Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நடந்த TET exam paper 1க்குரிய ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் டைப் பார்த்தீங்கன்னா பி டைப்பு. ஸோ ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நல்லா எக்ஸாம் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொஸ்டின் வந்து ஓரளவுக்கு வந்து ஈஸியாக தான் வந்திருந்தது. ஸோ எல்லோரும் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் சைக்காலஜியில் சமூக புன்னகை என்ற உணர்ச்சி வெளிப்பாடானது முதன் முதலில் வெளிப்படும் பருவம் வந்து பிறப்பிலிருந்து 6 மாதங்கள் வரை. ரெண்டாவது கொஸ்டின், ஆளுமையின் வகையியல் அணுகுமுறை கோட்பாடானது கீழ்காணும் எந்த உளவியலாளரின் கருத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Answer A, Sheldon Kretzmer. கற்பவர் விரும்பிய கருத்தை அடைய உதவும் கீழ்காணும் படிநிலைகளை வரிசைப்படுத்தவும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்த நாலாவது கொஸ்டின், உடன்பாட்டு தற்கருத்துடைய மாணவனின் பண்புகளை அடையாளம் காண்க. ஆன்சர் வந்து சி. கீழே இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளது, இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுமே சரி. இந்த கூற்று காலத்தை பொறுத்தளவுக்கு நிறைய ரெண்டு கூற்றுமே சரின்ற மாதிரி தான் ஆன்சர் வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டேஸ் ஹார்மோன் திசுக்களில் ஆக்சிஜன் உட்கிரகித்தலை அதிகப்படுத்துவதுடன் வளர்ச்சிதை மாற்ற செயலை கட்டுப்படுத்துகிறது. Answer thyroxine. கீழ்கண்டவற்றுள் மொழி கோட்பாட்டுடன் தொடர்புடையவர்கள் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, ஏ, சி மற்றும் டி. அடுத்தது கற்றலின் இயல்புகள் மற்றும் பண்புகளோடு தொடர்புடைய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் பி, கற்றலானது கட்டாயம் சரியான பாதையில் முன்னேற்றமுடையதாக இருக்க வேண்டியதில்லை. அடுத்து உயிரியல் தனிநபர் ஒரு மனிதராக மாற்றப்படும் செயல்முறையை குறிப்பிடும் வளர்ச்சி சமூக வளர்ச்சி. எரிக்சனின் உளவியல் சமூக வளர்ச்சி நிலை கோட்பாட்டின் அடிப்படையில் தன் அடையாளம் மற்றும் தன் அடையாள குழப்பம் என்ற கூற்றானது எப்பருவத்தில் அடங்கும்? ஆன்சர் வந்து குமர பருவம். குழந்தைகள் தனிப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் விளையாட்டுப் பொருட்களை பரிமாறிக்கொள்வது மற்றும் ஒருவர் மற்றொரு நடத்தல் விமர்சிக்கும் நடைமுறையானது தொடர்புடைய விளையாட்டு என அழைக்கப்படுது. அடுத்து 12வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் அறிவு உருவாக்க கற்றலை விளக்கும் சரியான கூற்று எது? ஆன்சர் சி, சரியான கற்றல் சூழல் அறிவு உருவாக்க கற்றலுக்கு அவசியம். அடுத்தது குழந்தைகளிடையே வெளிப்படையான பண்புகள், தனித்த மனவெழுச்சிகள் மற்றும் மனப்பான்மையினை உள்ளடக்கி தன் கருத்தினை வெளிப்படுத்தும் வயது 3 to 5. கருத்து உருவாக்கத்தின் செயல்முறை நிலைகள் பி, புலன்காட்சி, கருத்தியல் நிலை மற்றும் பொதுமைப்படுத்துதல். பட்டியல் 1ஐ 2உடன் பொறுத்துக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் ஆக்கத்திறன் மொழியில்லா சோதனை உருவம் வரைதல் சோதனை. ஒருவரின் விருப்பு அல்லது வெறுப்புகளை கொண்ட உணர்வின் அடிப்படையில் ஒன்றினை சிந்தித்து நடப்பது மனப்பான்மை. பட்டியல் 1ஐ 2ஓடு பொறுத்துக. ஆன்சர் ஏ.
ஒரு குழந்தை தொடக்கப்பள்ளியை அடையும் முன் எந்த உறுப்பு மண்டலம் 90% வளர்ச்சியை அடைகின்றது? ஆன்சர் செரிமான மண்டலம். கற்போரை மையமாக கொண்ட கற்பித்தல் அணுகுமுறையானது கற்றலை அறிவு உருவாக்க கோட்பாடு பயனுடையதாகும் என்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. 21. குழந்தைகள் கற்றவற்றை மேலும் மேலும் சிந்தித்து கற்றுக்கொள்ள ஆசிரியர்கள் உதவ வேண்டும் என்பது கற்க கற்றுக்கொள்ளுதல். கூற்று 1, 2. ஆன்சர் வந்து சி, ரெண்டும் சரியானவை. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட உளவியலாளர்களுடன் அண்மை வளர்ச்சி மண்டலம் அல்லது புதிய அறிவு உருவாவதற்கான இடம் என்ற கருத்துடன் தொடர்புடையவர் வைகாட்ஸ்கி. அடுத்து 24. மொழியானது மனிதனின் ஒரு தனித்துவமான சாதனையாகவும் மூளையின் கட்டமைப்பில் பொதிந்துள்ளதாகவும் முன்மொழிந்தவர் சோம்ஸ்கி. குழந்தைகள் தங்கள் மன எழுச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் தங்கள் சமூக சூழலுடன் இணைந்து வாழலாம் என்பதனை வலியுறுத்தும் அணுகுமுறை செயல்பாட்டுவாதி. பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சியின் எந்த நிலை குழந்தை ஒரே கருத்தில் மட்டுமே கவனம் செலுத்தும் தன்மை கொண்டது? ஸோ மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். ஹோல்பின் ஒழுக்க வளர்ச்சி நிலை 3. தனி மனிதன் ஒருவன் தன் சூழ்நிலையில் எவ்வாறு செயல்படுகிறான் என்பதை இவ்வொருங்கமைவின் தன்மையை பொறுத்ததாகும் என கூறியவர் யார்? ஆன்சர் ஆல்போர்ட். 2 வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டுள்ள கூற்று காரணம் இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, கூற்று சரி, காணும் சரி, விளக்கமும் சரி. கீழ்கண்டவற்றுள் பிற நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் நுண்ணறிவுடன் நெருங்கிய தொடர்புடைய நுண்ணறிவு சமூக நுண்ணறிவு. கூற்று காரணம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. நம்ம தமிழ் வந்துட்டோம், ஓகேங்களா? ஸோ தமிழ் வந்துட்டோம். தமிழில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், மாசு என்னும் பொருள் தராத சொல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா தூய்மை. அடுத்த கொஸ்டின், கூற்று 2 கூற்று இருக்குது, இதில் எது சரின்னு பார்க்கணும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல் பயனிலை. பயனிலை 2 வகைப்படும். ஆன்சர் ரெண்டும் சரி. சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவது கலை சொற்கள். ஆன்சர் கூற்று 1, 2. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, தமிழில் ஒன்றை குறிக்க ஓர் ஒரு அப்படின்ற இதில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஏ. அடுத்து 35வது கொஸ்டின், மனுநீதி சோழன் கூற்று காரணம் தான் மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என போற்றுப்பட்டார். ஸோ இதில் கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறு. பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா என பாடியவர் வாணிதாசன். திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் ஜிபோ. பொறுத்துக காய்விடத்து சாற்றுங்கால். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான். ஸோ அடுத்தது கூற்று காரணம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, பேசுவோரை குறிப்பது தனிமை தன்மை எனப்படும். யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து காரணம் வந்து தவறு, கூற்று சரி. அடுத்து 40வது கொஸ்டின், கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திசை சொற்கள்.
பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை எனப்படும். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சரியானது எதுனா சி தான் ஆன்சர். அடுத்து 42 பொறுத்துக. பொறுத்தக்குரிய ஆன்சர் வந்து டி. அதாவது நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், திருமுருகன். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா டி, ஆன்சர் டி. அடுத்து ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை கோவில் கருவறைகள். உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களை என கூறியவர் கதை. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை தூது. 46 வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது மூதுரை. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் இந்த செயலில் மூதுரை. அசைநிலை இசைநிறை பொருளில் வருவது எழுவாய் தொடர். இணைப்பு சொல் அல்லாதது எது? ஆன்சர் வந்து அப்படி இல்லாவிட்டால் அப்படின்றது. அடுத்து 49 தமிழ்நாடு என்னும் சொல் முதல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் சிலப்பதிகாரம். மற்போர் பற்றின நிகழ்ச்சி பற்றி கூறும் நூல் வந்து கலித்தொகை, புறநானூறு. ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆன்சராக இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து கலித்தொகை, புறநானூறு, ரெண்டில் ஏதாவது ஒன்று. ஸோ 51வது கொஸ்டின் பொறுத்துக. ஆன்சர் வந்து ஏ. அடுத்து சரியான விடையை கண்டறி. கையிலே அடங்கும் பிள்ளை, கதைநூறு சொல்லும் பிள்ளை, புத்தகம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடைத்தலையில் ஓடுமீன் உருமீன் வறுவலும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூதுரை. அடுத்து தமிழ் 3000 என்று அழைக்கப்படுவது திருமந்திரம். கூற்று காரணம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. பாளையங்கோட்டையே தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார் நாடகம். 57 இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து 4 வகைப்படும். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார். சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக. இந்தியாவின் பறவை மனிதர் வந்து டாக்டர் சலீம் அலி. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் நூலின் ஆசிரியர் வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு. ஸோ 61 ஸ்டேட்மெண்ட், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எதில் சரின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து சஃபிக்ஸு இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஒன்று வந்து தவறு. சஃபிக்ஸ்ன்றது ஆஃப்டர் தான் வரும். ஸோ அதை வச்சாலும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. அடுத்து degrees of comparison can be made using the three forms of an adjective answer. So அடுத்து choose the correct plural form of the word sister இன்லான்றது sisters in law.
நம்ம ஆல்ரெடி படித்தது தான், இங்கிலீஷில் நிறையா வந்திருந்தது. ஸோ அடுத்தது 64 பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கரெக்டான ஆப்ஷன் செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. All teachers liked Sherin because he was the dash student in class. Answer most studious. அடுத்தது ஐடென்டிஃபை the sentence pattern கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மை ஃபாதர்ன்றது சப்ஜெக்ட்டு, ப்ரெசன்டடுன்றது வெர்பு, மீ அப்படின்றது ஐஓவில் வந்துடும், வாட்ச் எ வாட்ச் அப்படின்றது டிஓவில் வந்துடும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா SVIO DO. Choose a suitable conjunction from the given options to combine the sentences given below. Mathematics is an interesting subject. It requires hard work and concentration. So இதில் எந்த லிங்க் வேர்டு வரும்னா, ஸோ மேக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ஆனால் நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ ஆனால் அப்படின்ற இடத்துல பட் வரும். ஸோ ஆன்சர் வந்து பட்டு. ஸோ அடுத்து rearrange the sentences in the correct order. Answer பார்த்தீங்கன்னா ஏ தான். இது ஈஸியாக தான் இருக்கும். காலையில் எந்திரிக்கிறாங்க, நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க, அவங்க வேலைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வராங்க, அவ்வளோதான். இந்த சென்டென்ஸ் தான் ஈஸி தான். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து 68, select the appropriate rhyme scheme. So scheme rhyme வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே படித்ததான். இங்கே வெல்த் இருக்குது, இங்கே ஹெல்த் இருக்குது, அப்போ ஏஏ வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ன வந்திருக்குன்னா செஸ்ட்டு வந்திருக்கு, ரெஸ்ட்டு வந்திருக்கு, அப்போ பிபி. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா AABB. Identify the word in the list below which is the correctly spelled. Answer பார்த்தீங்கன்னா பி, ஃபோனோ டெலிஃபோட். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 70வது கொஸ்டின். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன் வேர்டு. அடுத்து match the expressions in list 1 list 2வை மேட்ச் பண்ணணும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. ஸோ 72 ஆன்சர் வந்து ஹார்டிகல்ச்சர். ஸோ அடுத்தது 73. ஸோ சீசன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா C. Frame a suitable question for the given sentence வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டான சூட்டபிள் கொஸ்டின் எதுனா how often did he drink coffee அப்படின்றது. ஸோ அடுத்து 75, you will come early to school tomorrow. So இதுக்கான கரெக்டான கொஸ்டின் டேக் won't you. அடுத்து which are the following sentences is correctly punctuated. Answer வந்து Bharathi is a Tamil poet. Which of the word in the list below does not take the prefix re? Re prefix வராத word obey. So அடுத்தது match the following. So answer பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்து what is the female of a fox? Female fox வந்து mare. Fill in the blank in the sentence below with the appropriate form of the verb in brackets. So Rahul dash will since the 25th over. So இதில் வந்து has been batting அப்படின்னு வரும். ஸோ இது வந்து எழுதிட்டீங்க அப்படின்னா ஸோ இதே மாதிரி தான் அடுத்ததுக்கு வரும் உங்களுக்கு. She dash since the morning has been studying அப்படின்னு வரும். ஓகேங்களா?
From the given option choose the correct set of possessive adjectives. Answer வந்து ஏ. ஸோ அடுத்து a dialogue is mostly dash language whereas a speech is mostly dash language. Answer வந்து sign, அடுத்து spoken. Identify the odd word in the list below. Answer marvelous. Choose the clipped word. Spectaclesன்றது specs. Identify the abstract noun. Answer happiness. அடுத்து வந்து ஆர்ச்செஸ்ட்ரேட், இது எதை வந்து ரெஃபர் பண்ணுதா? கோஆர்டினேட். மேலே இருக்க சென்டென்ஸ் வந்து ரீட் பண்ணிங்கன்னா ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் வந்து கோஆர்டினேட். அடுத்து வந்து figure of speech, the repetition of a certain word or a phrase at the beginning of successive lines of writing or speech. Answer வந்து anaphora. Identify the writer of this quote. Writing is essay, all you have to do is cross out the wrong words. Answer Mark Twain. அடுத்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ரெண்டுமே கரெக்டுன்றது. ஸோ அடுத்து மேக்ஸ் கொஸ்டின். மேக்ஸில் ஓரளவுக்கு ஈஸியாக தான் வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 35. ஸோ அந்த மாதிரி போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும் 35. எது பெரியது? ஸோ வந்து கிராமு, மில்லி கிராமு, மில்லி கிராமை காட்டிலையும் கிராம் பெரியது, கிராம் காட்டிலையும் பார்த்து கிலோகிராம், கிலோகிராமுக்கு அப்புறம் சென்டிகிராம், ஸோ அதுக்கப்புறம் வந்து டெசிகிராம் வரும். ஸோ ஆன்சர் வந்து டி. சக்கரத்தில் உள்ள ஏபிசி மற்றும் டியினுடைய மதிப்புகளை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ. ஸோ ரெண்டால் அப்படியே பெருக்கிட்டே தான் போனாங்க. 8 2 16, 16 2 32, 32 2 64, 64 2 168, 128, 128 2 256, 256 2 512. ஆன்சர் வந்து சி. ஒரு சதுரத்தின் பக்கம் 6 சென்டிமீட்டர், மேலும் செவ்வகத்தின் நீளம் அகலம் 10 4. ஸோ சுற்றளவுகளுக்கு இடையான விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சதுரத்தினுடைய சுற்றளவு ஃபார்முலா 4a, செவ்வகத்தோட சுற்றளவு formula L plus B, 2 into L plus B. இது ரெண்டு ஃபார்முலா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும் ஈஸியாக. 6:7 ஆன்சர். அடுத்து 135 டிகிரி மிகை நிரப்பு கோணம் என்ன? ஆன்சர் 45 டிகிரி. எதுலேருந்து கழிக்கணும் அப்படின்னா 180 டிகிரியிலேருந்து கழிக்கணும் 135 டிகிரியை. ஆன்சர் 45. அடுத்து 16p⁴ - 1 ஒரு காரணி 2p + 1. அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் 27, அவற்றில் பெரிய எண் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 27 நீங்களே போட்டு பாருங்கள். 7 ஒற்றை எண்ணா, 9 ஒற்றை எண், 11. இதை 3 கூட்டினீங்கன்னா 27 வரும். ஸோ இந்த 3ல் எது பெரிய நம்பர்னா 11, அதுதான் வந்து ஆன்சர் 11. ஒரு கனசதுரத்தினுடைய விளிம்புகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் வந்து 12. கனசதுரம் வரைஞ்சு பார்த்தீங்கனாலே ஆன்சர் வந்திருக்கும். ஆன்சர் வந்து 12. ஸோ அடுத்தது கீழே இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ள. கூற்று 1, எம்மின் 6 மடங்கை விட 5 அதிகம் என்பதை 5m + 6 அப்படின்னு எழுதலாம். Q மற்றும் 20 பெருக்கல் 240 என்ற கூற்று வந்து 20Q equal to 240 அப்படின்னு எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டுமே சரின்ட்டு தான் வரும். ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்றா இருக்கும் ஆன்சர். ஓகேங்களா? 10 விவசாயிகள் சேர்ந்து ஒரு வயலை 21 நாட்கள் வந்து உழுகுறாங்க அப்படின்னா 14 விவசாயிகள் எத்தனை நாட்கள் உழுவாங்க? ஆன்சர் வந்து 6. கீழ்கண்டவற்றில் எது தகுபின்னம்? ஆன்சர் 4/8. அதாவது வகுப்படாதது, பகுதியால் தொகுதியை வகுப்படாதது அப்படின்றது தான் சின்னதாக இருக்கிறதா தகுபின்னம் சொல்லுவோம். ஸோ அதுபடி பார்க்கும்போது ஆன்சர் 4/8. ஒரு கடிகாரத்தில் சரியாக 5 மணி என உள்ள போது மணிமுள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடையே பெரிய மற்றும் சிறிய கோணங்களின் மதிப்புகள் 210, 150. மேக்ஸ் என்பது 13120819 எனில் சயின்ஸ் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஈஸியாக வந்து அல்ஃபபெட்டிக்கல் லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் நம்பர் கொடுத்தீங்கனாலே ஈஸியாக வந்து எழுதிடலாம். இப்போ எம்ன்றது 13வது நம்பராக இருக்குது, ஏன்றது ஃபஸ்ட்டு நம்பராக இருக்குது, டி அப்படின்றது 20வது நம்பராக இருக்குது, ஹெச் அப்படின்றது 8வது நம்பராக இருக்குது, எஸ்ன்றது 19வது நம்பராக இருக்குது. அதாவது அல்ஃபபெட்டிக்கல் இப்போ இசட் அப்படின்றது 26வது எழுத்துனா இந்த இடத்துல 26 நம்பர் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுபடி நீங்கள் போட்டிங்கனாலே ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஸோ இதில் இங்கே பாருங்கள், எக்ஸுக்கு வந்து 19 கொடுத்துருக்காங்களா? ஸோ 19 வந்துடுது. ஸோ அடுத்து வந்து சி வருது. சி வந்து 3வது எழுத்து. ஸோ 3 அப்படியே போட்டிருக்காங்க. அடுத்து ஐ கொடுத்துருக்காங்க. ஐ பார்த்தீங்கன்னா 9வது எழுத்தாக வரும். ஸோ இந்த நம்பர் வரையும் கண்டுபிடிச்சிட்டாங்களே ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பி. பின் வருவனவற்றை ஏறு வரிசையில் எழுதுக. ஆன்சர் வந்து பி. ஒரு வட்டமானது 12 சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்பட்டால் வட்டக்கோண பகுதியினுடைய மையக்கோணம் 30 டிகிரி. அடுத்து ஆன்சர் வந்து டி. இது அப்படியே வந்து எல்சிஎம் எடுத்து எக்ஸ்லாம் சைடாக வச்சு கொண்டு வந்தோன்னா ஆன்சர் 36. 2020ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதல் நாள் திங்கட்கிழமை எனில் 2020ஆம் ஆண்டின் மே மாதம் வந்து புதன்கிழமை. கோண அளவு 180 டிகிரிக்கு மேல் 360க்குள் அமையுமானால் அக்கோணமானது பின் வளைகோணம் எனப்படும். இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஆன்சர் வந்து சி. கீழ்காணும் அமைப்பில் அடுத்து வரும் எண் எது? ஆன்சர் வந்து 217. இது ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். லாஸ்ட் நம்பர் பாருங்கள், 2 ஒற்றை எண் 9, சாரி 2 இரட்டை எண் 9 ஒற்றை எண் 8 இரட்டை எண் 5 ஒற்றை எண். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 இரட்டை எண். ஸோ அடுத்த டேஷில் வர நம்பர் வந்து ஒரு ஒற்றை எண்ணாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்ஷனில் வந்து அப்போ ரெட்டை எண் வந்து எதுவுமே வராது. ஒன்று 217 இருக்கும், இல்லாட்டி 239 இருக்கும். ஸோ இது ரெண்டில் பார்க்கும்போது இதுக்கப்புறம் வர ஒரு நம்பராக 217 தான் இருக்கும். ஓகேங்களா? 39 இருக்காது. ஸோ இதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு வந்து கம்மியாக இருக்க நம்பர் தானே வரும், ரொம்ப பெரிய நம்பர் வராது. ஸோ அதனால் 217 ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். ஸோ ஆன்சர் வந்து பி.
மிகச்சிறிய 4 இலக்க எண் மற்றும் மிகப்பெரிய 3 இலக்க எண்களுக்கு இடையான வேறுபாடு என்ன? ஆன்சர் 1000லேருந்து 999 கழிச்சோம்னா ஆன்சர் வரும் 1. 300 கிலோகிராம் டிவைடட் 100 கிராம். ஆன்சர் வந்து பி 3000 கிராம். ஸோ அடுத்தது 113வது கொஸ்டின். ஆன்சர் வந்து 1. 1 வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக வந்துடும் ரெண்டு சைடும். இரண்டு எண்களின் கூடுதல் 18, மேலும் அவற்றுள் ஓர் எண் மற்றொரு எண்ணை விட 6 அதிகம் எனில் ஆன்சர் வந்து 6 12. ஆப்ஷன் வச்சு எழுதிக்கலாம். ஒரு எண் 6ஆக இருந்தால் இன்னொரு எண் வந்து 12ஆக இருக்கும், அதாவது 6 கூட இருக்கும் அப்படின்னால. ஸோ 6னா 6ஓட 6 கூட்டினா 12, 7ஓட 6 கூட்டினா 12, 7ஓட 6 6 கூட்டும் போது 11 வராது. ஸோ இது வந்து ஆப்ஷன் கிடையாது, இது ஆப்ஷன் கிடையாது, இது ஆப்ஷன் கிடையாது. ஆப்ஷன் வச்சு எழுதியிருக்கலாம். ஆன்சர் ஏ. ஒரு லீப் வருடத்தில் சுதந்திர தினத்திற்கும் அக்டோபர் 24ற்கும் இடையான மொத்த நாட்கள் 68. பாஸ்கல் முக்கோணத்தில் எக்ஸ் என்பது வரிசைகளின் எண்ணிக்கையாகவும் ஒய் என்பது வரிசையில் உள்ள எண்களின் கூட்டுத்தொகையாகவும் எடுத்துக்கொண்டால் எக்ஸ் மற்றும் ஒய்க்கு இடையான தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஏ இல்லாட்டி டியாக இருக்கும். 4x + 5y = k. 3, 4 number கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ண ஆன்சர் 32 வரும். ஏறு வரிசைப்படுத்தி எழுதுக. ஆன்சர் வந்து சி. இது வந்து 2 நடுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ 6 தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா √64 கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ √64 ரூட்டை விட்டு வெளியே எடுக்கும்போது 8ஆக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் √64 வரும், அதுக்கப்புறம் 2 அடுக்கு 4 வரும், அதுக்கப்புறம் 6 அடுக்கு 2 வரும். ஸோ ஆன்சர் வந்து சி. ஒரு ஈரிலக்க பகா எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 5 மற்றும் 161 என்ற எண்ணின் ஒரு காரணி, அந்த எண்ணு வந்து 23. ஒரு மகிழுந்து 20 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் 2 மணி. அதே மகிழுந்து 225 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் தொலைவு 5 மணி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இருக்க கொஸ்டின் பார்க்கலாம். EVSல இருக்க கொஸ்டின். கண்ணை ஈரமாகவும் தெளிவாகவும் வைக்கும் சவ்வு கன்ஜங்டிவா. பின் வருவனவற்றில் குழந்தைகளுக்கு அவசர உதவி மையம் 1098. அடுத்து பொறுத்துக, காற்றின் மூலம் விதை பரவல். ஆன்சர் வந்து சி. அடுத்து கூற்று 2 கூற்று இருக்குது. இந்த நீர் பாதுகாப்பு மனிதன். ஸோ இதில் ஆன்சர் வந்து சி. அடுத்து கூற்று 2 கூற்று, மலைகள் இரண்டாம் நிலத்தோற்றங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான். அடுத்து எந்த தாவரத்தின் மகரந்தத்தூள் எளிதில் காற்றில் எடுத்து செல்லப்படுகிறது? சோளம். பட்டியல் 1 2உடன் பொறுத்துக. ஆன்சர் வந்து பி. இந்த இடப்பெயர் கொடுத்துருக்காங்கல்ல அதுதான் ஆன்சர் வந்து பி. உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகம் ஆஷ்மோலியன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமிலங்களில் எலுமிச்சை சாறில் உள்ளது சிட்ரிக் அமிலம். வடமேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் ஜெய்ப்பூர். பிரம்மதேய கிராமம் என்று அழைக்கப்படுவது உத்திரமேரூர்.
உலக வனவிலங்கு தினம் அனுசரிக்கப்படும் நாள் மார்ச் 3. நைட்ரஜனை விட நீரில் 2 மடங்கு அதிகமாக கரைவது ஆக்சிஜன். சரியான விடையை தேர்ந்தெட. ஆன்சர் வந்து ஏ. ஜிப்ரால்டர் நீர் சந்தி அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கிறது. கூற்று ஏ காரணம் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து காரணம் சரி, கூற்று தவறு. தாவரங்களில் 80% மகரந்த சேர்க்கை தேனீக்கள் மூலம் நிகழ்கிறது. இந்தியாவில் முதல் நீர்மின் நிலையம் வந்து டார்ஜிலிங். கீழ்காண்பவற்றுள் எவை உராய்வினை அதிகரிக்கும்? ஆன்சர் தொடுபரப்பை அதிகரிப்பதன் மூலம். அமேசான் காடுகள் பிரேசிலில் வந்து இருக்கு. கடலில் மட்டும் வாழ்பவை தொகுதி முத்தோலிகள். இரு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, மாட்டு சாணம் அந்த மாதிரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, கூற்று சரி, காரணம் சரி. நேரடியாக திண்மம் வாயுவாக மாறுவது பதங்கமாதல். விமானத்தின் வேகத்தை அளவிட பயன்படுவது நாட்டு. ஏன் இந்தியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படுவது சென்னை. இந்த கனிமத்தை உட்கொள்வதால் ஆஸ்டியோபோரோசினை தடுக்க முடியும். Answer calcium. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையிடம் பெங்களூர். ஸோ கூற்று 2 கூற்று மழைக்காலங்களில் காற்றில் ஈரப்பதம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரி. மனிதரின் தோற்றம் மற்றும் பரிமாண வளர்ச்சி பற்றி படிப்பது மானுடவியல். முதன் முதலில் நிற வரைபடத்தை அச்சதீர்க்க கோடுகள் வரைந்தவர் தாலமி. வெள்ளொளி கதிரின் மூலம் வானில் தோன்றுவது நிறப்பிரிகை. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நடந்த டெட்டு பேப்பர் 1க்கான ஆன்சர் தான் வந்து பார்த்தோம். ஸோ ஆன்சர் வந்து கே ஆன்சர், கவர்மெண்ட் கே ஆன்சர் வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து கொஸ்டின் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது. எல்லோரும் நல்லா எழுதிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் போட்டிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நாளைக்கே பேப்பர் 2 வந்து நடக்க போகுது. ஸோ இது இந்த கொஸ்டினில் இருக்க சைக்காலஜியோ மேக்ஸோ இல்லை இவிஎஸ் பகுதியில் இங்கிலீஷில் இருக்க தமிழில் இருக்க கொஷின்ஸ் வந்து நாளைக்கு அப்படியே வரும் அப்படின்றது வந்து எதிர்பார்க்காதீங்க. ஸோ பேப்பர் 1 வேறு, பேப்பர் 2 வேறு. சும்மா ஆன்சர் வேணால் செக் பண்ணிக்கோங்க. சைக்காலஜிலேருந்து எந்த கொஷினுமே இதில் இருக்கிறது அதில் வராது. ஸோ மாறி தான் வரும். அதனால் நாளைக்கு பேப்பர் 1க்கு சாரி பேப்பர் 2க்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க நல்லா படிச்சுட்டு ப்ரிப்பேர் ஆயிருங்க. நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ரிவிஷன் மட்டும் கொடுங்க. புதுசாக எதுவுமே வந்து படிக்காதீங்க. சப்போஸ் பேப்பர் 1 2 ரெண்டுமே எழுதுறீங்கன்னா பேப்பர் 1 நல்லா எழுதலை அப்படின்னாலும் பேப்பர் 2க்கான கான்சன்ட்ரேஷன் பண்ணி எழுதுங்க. இந்த இது நல்லா எழுதலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காராமல் ஸோ அடுத்தது வந்து நீங்கள் பேப்பர் 2க்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? All the best. Thank you.